சிங்கம் சிங்கலா தான் வரும்.
Hello guys, welcome to my channel. அதாவது இன்றைக்கி ஒன்றா vlog என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பருடைய காரில் வந்துட்டு நம்ம வந்து ராசல் கைமாலேருந்து துபாயை நோக்கி ஒரு பயணம் வாங்க போகலாம். போகும்போது நம்ம ராசல் கைமாவில் உள்ள அல் ஜசீராவில் உள்ள ஒரு பீச்சுக்கு போயிட்டு போனோம். அங்கே போயிட்டு வேறு லெவலில் ஒரு என்ஜாய்மெண்ட்டை பண்ணிட்டு வந்தாச்சு. வானத்தில் கார் ரேசிங்கோட கடலில் கப்பல் ரேசிங் வைக்காங்க. அப்படியே நம்மளும் ஒரு ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு வந்துட்டு மறுபடியும் கார்லேருந்து கிளம்பியாச்சு. அப்படியே போக வழியில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம் அப்படின்னு நண்பர் பிளான் சொல்ல, அந்த பிளானை கேட்டு நம்ம டிரைவரும் வாங்க போவோம், ஒன்றும் குழப்பம் இல்லை அப்படின்னு அந்த மலையாளி நண்பரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு ஸ்நாக்ஸு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சரி நம்ம ஒரு லாங் ட்ரைவ் போகிறோம், இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம்னு ஒரு பள்ளிக்கு போயிட்டு தொழுதுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ட்ராவலை தொடங்கியாச்சு. இரவு பயணம். பாருங்கள் Dubai road எப்படி இருக்குன்னு. துபாய் ராசல் கைமா டு துபாய் போகிறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். போகும்போது நம்ம சார்ஜா இதெல்லாம் தாண்டி தான் போவோம். அந்த சார்ஜாவில் உள்ள மஸ்ஜிதை பாருங்கள், பிக் மஸ்ஜிது, சார்ஜாவில் உள்ள மஸ்ஜிது. அந்த மஸ்ஜிதெல்லாம் தாண்டி தான் நம்ம போகணும். போகும்போது அருமையாக இருந்துச்சு ரோடெல்லாம். அப்படியே ரோட்டெலாம் நல்லா லைட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே ஒரு வீடியோ நம்ம நண்பர் தான் எடுத்தாப்புல வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம வந்து குளோபல் வில்லேஜுக்குள்ளே வந்தாச்சு. வந்துட்டு நம்ம ஒரு செல்ஃபியை போட, செல்ஃபிக்குள்ளோடி கேமராவை கொண்டு வந்துட்டு நம்ம நண்பர் வந்து கொண்டு வர, நம்ம அப்படியே ஒரு வாக்கிங்கை போட்டு உள்ளே எடுங்கடா ஸ்லோமோவை அப்படின்னு எடுத்து வீடியோ எடுக்க, சரி ஓகே அப்படின்னு நம்மளும் நண்பரும் எல்லாம் சேர்ந்து வாங்க, எல்லாம் ஜோடியாக போகிறாங்க வாங்க நம்மளும் கை கோர்த்து ஜோடியாக போவோம்னு ஒரு வாக்கிங்கை போட, அப்படியே வான வேடிக்கைகள் பயங்கரமாக கொடுத்தாங்க. என்ன கடைசி இந்த மாதத்தில் கடைசி நாட்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதத்தோடு முடியுது. யாரும் வர வேண்டியது இருந்துச்சுன்னா வந்து பாருங்கள், சரிங்களா? வந்து என்ஜாய் பண்ணுங்கள். வான வேடிக்கையில் அருமையாக இருந்துச்சு. நம்ம நண்பர் ஒரு பக்கம் சிக்ஸர் அடித்த மாதிரி கையை தூக்க எல்லாம் பண்ண, நம்ம நண்பர் ஒரு பக்கம் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருந்தாப்புல, வாங்க என்னையும் சேர்த்து எடுங்க அப்படின்னு நானும் போக அப்படியே எடுத்துகிட்டு வான வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தோம். நல்லா வான வேடிக்கைகள் எல்லாம் ஒரு 10 நிமிஷமாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கலர் கலராக போட்டாங்க. நீங்களும் அந்த வான வேடிக்கைகளை பாருங்கள். அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம நண்பர் எல்லாம் தாட்டா காமிச்சிட்டு ஊருக்கு போகிற மாதிரி எல்லாம் தாட்டா காமிச்சிட்டு போனாங்க. அதில் நானும் ஒரு ஆளாக தாட்டா காமிச்சிட்டு டிக்கெட்டை எடுத்துகிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போகிறத என்ட்ரன்ஸை பாருங்கள். உள்ளே போன பின்ன அப்படியே ஒரு ஸ்மால் வீடியோவாக எல்லாத்தையும் எடுத்து நம்ம மக்களுக்கு காமிப்போம்னு அப்படியே காமிச்சோம். ஒரு செகண்ட் அதை பாருங்கள்.
ஏரியாலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கலர் கலராக பல நாடுகள் வச்சுருந்தாங்க. அந்த நாடுகள் நான் உள்ள டீட்டெயில் எல்லாம் போடுதேன், அதில் என்ன இருக்குது அப்படின்னு. போகிற வழியில் நம்ம ஐஸ்கிரீம் விளையாட்டு கேமை பார்த்துட்டு அதில் ஒரு லேடி மாட்டிக்கிட்டாங்க. நான் ஓன்ட்ட வந்து மாட்டினாடா அப்படின்னு அவங்க பட்ட கஷ்டத்தை சொல்ல வழி இல்லாமல் வந்துட்டோம் அப்படின்னு என்ஜாய் பண்ணதுக்கு வழி இல்லாமல் வந்தோம். அப்படியே போகும்போது என்னடா ஒரு ஆள் வரைஞ்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா பின்னால் நம்ம அரபிக்காரங்க உட்காந்துருந்தாங்க. அது அவங்கள வரையும் போது அழகாக வரைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஹேண்ட்ஸப்பை கொடுத்துட்டு அப்படியே வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஷோ நடத்துனாங்க. பயங்கரமான ஷோ அது. எல்லாம் துள்ளி குதிச்சு தாவிட்டு தான் வராங்க. அந்த ஷோவை எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அருமையாக இருக்குது ஷோ. நல்லா எல்லாம் பிலிப்பீன்ஸ் பசங்க நல்லா அருமையான ஷோ கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. உண்மையாக எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. பல்ட்டிலாம் பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் நண்பரை கூப்பிட்டோம், வரவே இல்லை. நீ போ நண்பா, நான் வரல அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்ல, நான் மேலேருந்து பல்ட்டி அடிப்பேன், அங்கேருந்து ஒருத்தன் பல்ட்டி அடிக்க அப்படியே வேறு லெவலில் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்க, திடீர்னு இன்னொரு குரூப்பை வட்டத்துக்கிட்டு வந்துட்டாங்க. அந்த வட்டை பார்த்தா அவங்க வட்டுக்குள்ளே தாவிக்கிட்டு இருக்காங்க எல்லோரும். என்னடா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு எல்லோரும் பார்க்க, வட்டுக்குள்ளேயே நாங்கள் பல்ட்டி அடிப்போம்டா அப்படின்னு எல்லாம் பல்ட்டி அடித்து வேறு லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. அதுவும் ஓரளவுக்கு சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். அதே மாதிரி எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வாவ், அருமை. நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு இதில் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக நம்ம டெக்கரேஷன் மாதிரி பெரிய கிராண்டாக வச்சுருந்தாங்க. அடுத்த செக்ஷன் நம்ம குழந்தைகள் விளையாடக்கூடிய இடத்துக்கு போயிட்டோம். குழந்தைகள் விளையாடக்கூடிய இடத்துக்கு போய்ட்டு நம் நண்பர் ஸ்ரீலங்கா நண்பர் அவர் நானும் விளையாடுவோம்னு அவர் ஒரு பக்கம் போய் நிற்க, நான் அவரை சுற்றி ஒரு பக்கம் எல்லாம் வீடியோ எடுக்க, குழந்தைகள்லாம் எல்லாம் நல்லபடியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு என்ஜாய். சிறு வயசில் நம்மளும் இப்படி தானே ஒரு தண்ணியை பார்த்தா எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருப்போம். அந்த ஞாபகங்கள் திடீர்னு தோன்றிவிட்டன. பாருங்கள், வீடியோலாம் அருமையாக இருந்துச்சு. இந்த லைட் செட்டிங்கு எல்லாம் அருமையாக கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து டோட்டல் எத்தனை கண்ட்ரிகள் இருக்குன்னு நான் ஃபோட்டோ போட்டிருக்கேன். அதே மாதிரி டீட்டெயிலாக நம்மளும் ஒரு போஸ் எல்லாம் கொடுத்துட்டு டீட்டெயிலாக எத்தனை கண்ட்ரிகள் இருக்குன்னு பார்த்து போட்டிருக்கேன். நீங்களும் பாருங்கள், பார்த்துட்டு இருங்க. ஓகேவா? கடைசியில் பையெல்லாம் வாங்கிட்டு நம்ம வந்துட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.